அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் செந்தில் பாலாஜியை அடித்து இழுத்துச் சென்ற டெல்லி போலீஸ், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வந்து வெளியாக இருக்கு. கரூர் ஸோ கரூர் சம்பவத்தின் அடிப்படையில் இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து முக்கிய பங்கு வந்து ஸோ ச தமிழக வெற்றி கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கலவரங்களை வந்து ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்றத இப்போ தகுந்த ஆதாரத்தோடு பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை வந்து தெரிய வந்திருக்கு. இந்த விசாரணை அடிப்படையில் இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லி போலீஸ் வந்து ஸோ அடித்து இழுத்து சென்றதாக இன்று காலை பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. சில செந்தில் பாலாஜியுடைய கதை ஒட்டுமொத்தமாக முடிய போகுது. ஸோ அனைவருக்குமே தெரியும், செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக வந்து ஸோ அதுக்குள்ளே ஏதாச்சும் வந்து அமைச்சராக வந்து ஸோ நம்ம வந்து பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஸோ திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விசுவாசத்தை வந்து காட்டியிருந்தாலுமே இப்போ வசமாக சிக்கி கொண்டு இருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ விசுவாசங்கள் காட்டினாலும் பார்த்தீங்கன்னா ஸோ திமுக வந்து அமைச்சராக அமைச்சராக இருந்தால் மட்டுமே தான் பார்த்தீங்கன்னா இப்போ வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட முடியும் அப்படின்ற மாதிரி தேர்தல் ஆணையம் அதிரடியாக பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. இந்த அறிவிப்பின் அடிப்படையில் செந்தில் பாலாஜிக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்திருக்கு. இருந்தாலுமே இந்த சிக்கலின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி செய்தது ஒரு மிகப்பெரிய பாவ செயல். இந்த பாவத்தை வந்து மன்னிக்கவே வந்து முடியாது அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் போட்ட தீர்ப்பின் அடிப்படையில் இப்போ செந்தில் பாலாஜியுடைய கதை ஒட்டுமொத்தமாக முடிந்திருக்கு. இப்போ டெல்லிக்கு வந்து ஸோ தூக்கியிருக்காங்க. சில டெல்லியில் வந்து விசாரணை வந்து நடந்துட்டு இருக்கு. சில பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து அவர் வந்து இருக்கா இல்லையா. ஸோ ஃபர்ஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய டாஸ்மார்க்குடைய நிறுவனத்தில் நடந்த சம்பவத்தின் அடிப்படையிலும் இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இல்லாத இல்லாத அமைச்சராக இருக்கார். ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய ஊழல் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஊழல் செய்த காரணத்தின் அடிப்படையில் தான் அதிமுக வந்து விலகி இப்போ திமுக இணைந்து ஒரு மிகப்பெரிய புள்ளியாக வந்து இருக்கார். இருந்தாலும் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தெரியும் யா இவர் வந்து யார் அப்படின்றத செந்தில் பாலாஜி கரூர் மக்களுக்கு வந்து அனைவருக்குமே தெரியும் இல்லையா. சில கரூர் மக்களாவே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து மிரட்டி வந்து வச்சிருக்காரு அப்படின்றத ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் வந்து கொடுத்த சம்பவம் அங்கு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை வந்து உட்படுத்தியிருக்காங்க. இந்த விசாரணை அடிப்படையில் சோதனடியாக செந்தில் பாலாஜி அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா கரூரில் கூலிப்படையை இறக்கி இது மாதிரி வந்து செஞ்சுருக்காங்க. இது வந்து அனைத்துமே திமுக அனைத்து கூட்டணி வந்து செய்து ஒரு மிகப்பெரிய நாடகம் வந்து ஆடியிருக்காங்க. ஸோ இந்த நாடகத்தின் அடிப்படையில் மக்களுடைய உயிர் தான் வந்து சென்றிருக்கு. இதற்கு அனைத்துக்குமே ஸோ தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் தான் வந்து பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திமுக சேர்ந்த நிர்வாகிகளும் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டுகள் வந்து ஸோ வைத்திருக்காங்க. அதில் வந்து இப்போ நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து செய்தது ஸோ நிரூபணமாயிருக்கு. சில இப்போ அதிரடியாக செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து டெல்லிக்கு வந்து தூக்கியிருக்காங்க. ஸோ மீண்டும் அவர் வந்து ஒரு ஒன்றரை வருட காலமாகவே புழல் சிறை வந்து இருந்தார். மீண்டும் திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. சரி, ஓகே. ஸோ இன்னைக்கான அப்டேட் வந்து இதுதான். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.